எப்பொழுதும் நாடாளுமன்றத்தை ஒத்திவைக்கக்கூடிய அதே நாடகத்தை தான் தற்போது பாஜகவும் நாடாளுமன்றத்தை சார்ந்தவர்களும் அரங்கேற்றியிருக்கிறார்கள். எப்பொழுதும் பாஜகவினுடைய கூட்டாளிகளை பற்றியோ அல்லது அவர்கள் செய்த அநியாயங்களை பற்றியோ தீர்மானங்கள் அல்லது அதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறீர்கள் என்று நாடாளுமன்றத்தில் வைத்து கேள்வி கேட்டால் மிகப்பெரிய அளவில் கோபமுற்று வணக்கம். நாடாளுமன்றத்தினுடைய இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றன. எப்பொழுதும் நாடாளுமன்றத்தை ஒத்திவைக்கக்கூடிய அதே நாடகத்தை தான் தற்போது பாஜகவும் நாடாளுமன்றத்தை சார்ந்தவர்களும் அரங்கேற்றியிருக்கிறார்கள். எப்பொழுதும் பாஜகவினுடைய கூட்டாளிகளை பற்றியோ அல்லது அவர்கள் செய்த அநியாயங்களை பற்றியோ தீர்மானங்கள் அல்லது அதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறீர்கள் என்று நாடாளுமன்றத்தில் வைத்து கேள்வி கேட்டால் மிகப்பெரிய அளவில் கோபமுற்று அவையை ஒத்தி வைப்பதை மிகப்பெரிய அளவில் வாடிக்கையாக கொண்டிருக்கிறது பாஜக. குறிப்பாக தற்போது அதானியினுடைய விஷயம், வயநாடு நிலச்சரிவு, அதன் பின்பு மணிப்பூரில் நடக்கக்கூடிய சம்பவங்களை பற்றி விவாதிப்பதற்கும் அதில் என்னென்ன நிறைவேற்றப் போகிறார்கள், அதற்கு என்ன தீர்மானங்கள் எடுக்கப் போகிறார்கள், என்னென்ன உதவிகள் ஒவ்வொரு விஷயத்திற்கும் இவர்கள் செய்ய போகிறார்கள், அதற்கான திட்டங்கள் என்ன, தீர்மானங்கள் என்ன, அதை பற்றி முதலில் பேச வேண்டும் என்று எதிர்கட்சிகளும் ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய சில எம்பிக்களும் வலியுறுத்திய பின்பும் கூட அதை பற்றி பேசாமல் மிகப்பெரிய அமளி ஏற்பட்டு விட்டதாக நாடாளுமன்றத்தினுடைய இரு அவைகளையும் ஒத்திவைத்திருக்கிறார்கள். மக்கள் நலன் கருதி மக்களுக்காக செயல்பட வேண்டிய நாடாளுமன்றம் மக்களினுடைய விஷயத்தை அல்லது சோகமான ஒரு விஷயத்தை, வருத்தத்திற்குரிய ஒரு பேரிடரை பற்றி பேசும்போது அதனை அமளியோ அல்லது பிரச்சனை என்று கூறி நாடாளுமன்றத்தினுடைய அவையை ஒத்தி வைப்பது என்பது பாஜகவினுடைய விளையாட்டுத்தனமாக தான் பார்க்கப்படுகிறது. அவர்கள் பயந்து போய் ஓடோடி கொண்டிருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய அளவில் தெரிந்த விஷயம். அதானியினுடைய மிகப்பெரிய ஊழல்கள், மிகப்பெரிய லஞ்சம் அளித்தது போன்ற செய்திகள் வெளியே வந்து கொண்டிருக்கின்றன. அதில் இவர்கள் என்ன தீர்மானம் எடுக்கப் போகிறார்கள், என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார்கள் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. வயநாடு நிலச்சரிவிற்கான உதவித்தொகை எப்போது வழங்கப்படும், அதற்கான விஷயங்கள், அதனுடைய தீர்மானங்கள், அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன சேவைகள் செய்யப்படுகின்றன, அவர்கள் எப்படிப்பட்ட இன்னல்களை தவித்துக் கொண்டிருக்கிறார்கள், அதிலிருந்து மீண்டு வருவதற்காக என்ன செய்ய போகிறது மத்திய அரசாங்கம் அப்படிங்கிற கேள்வியும் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மணிப்பூரில் ஒட்டுமொத்தமாக அந்த மாநிலமே கலவரத்திற்கு உள் மூழ்கிவிட்டு தற்போது குறைந்தது என்று நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுது மீண்டும் கலவரம் மீண்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு எம்எல்ஏக்கள் வீடுகளும் முற்றுகையிடப்படுகின்றன, தீ வைத்து எரிக்கப்படுகின்றன, போராட்டங்கள் மீண்டும் ஆரம்பிக்கப்படுகின்றன. அந்த போரை எப்படி தடுத்து நிறுத்தி அங்கிருக்கக்கூடிய மக்களினுடைய வாழ்வாதாரத்தை எப்படி மேம்படுத்த போகிறார்கள் என்ற விஷயங்களும் அதில் இருக்கக்கூடிய தீர்மானங்களும் நிறைவேற்றுவதற்காக பேசிக் கொண்டிருக்கும் பொழுதுதான் ஒட்டுமொத்தமாக அவையை ஒத்தி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது பாஜகவினுடைய நாடகமே அல்லாது வேறு என்னவென்று சொல்வது? எப்பொழுதும் இதேதான். பாஜகவிற்கோ பிரதமர் மோடிக்கோ நெருக்கமான அம்பானிக்கோ அதானிக்கோ அவர்கள் ஏதாவது ஊழல்களோ ஏதாவது படுமோசமான செயல்கள் செய்யும் பொழுது அதனை எதிர்கட்சிகள் கேட்கும் பொழுது உடனடியாக நாடாளுமன்ற அவையை ஒத்தி வைப்பது இவருடைய ஒரு வாடிக்கையான விஷயம். பொறுத்திருந்து பார்ப்போம், இனி எத்தனை நாட்கள் இவர்கள் அவையை ஒத்தி வைத்து இதிலிருந்து ஓடிப்போய் ஒளியப் போகிறார்கள் என்று. மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.